Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil. நான் உங்கள் ரகுமான். நேற்றுக்கே நான் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், நீங்கள் கேட்ட கேள்விகளை ஆன்சர் பண்ணுவேன்னு ஒரு வீடியோவில் நான் கேட்டிருந்தேன். கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதில் முக்கியமான கேள்விகள் மற்றும் கேள்வி, ஏன்னா சில பேர் ஹாய் பாய்ன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி இல்லாமல் கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். வாங்க, நேற்றுக்கு சண்டே போட வேண்டியது, நீங்கள் மண்டே கொஞ்சம் லேட்டாக போடுறேன். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்ட்டு Roman Reigns மறுபடியும் சாம்பியன் ஆவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்கள் ஒருத்தர் கேட்டிருக்காரு. ரோமன் ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் சாம்பியனாக இருந்துட்டு கோடி ரோட்ஸ் கிட்ட தோத்துருக்காரு. இப்போ Roman Reigns பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நடக்க போகிற ராயல் ரம்பிளில் பங்கேற்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை நான் இந்த வருடம் ராயல் ரம்பிளை வெற்றி பெற்றுட்டால் கண்டிப்பாக அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் போவேன், கண்டிப்பாக wrestlemania வில் சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி Roman Reigns வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் Roman Reigns ராயல் ரம்பிளை வெற்றி பெறுவாரா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒருவேளை ராயல் ரம்பிளை வெற்றி பெற்றால் wrestlemania வில் சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த கேள்வி, மான்ஸ்டர் மான்ஸ்டர் பிரான் ஸ்ட்ரோமன் நெக்ஸ்ட் பிளான் என்ன, வேர்ல்டு சாம்பியன் அல்லது அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் வாய்ப்பு கிடைக்குமா? பிரான் ஸ்ட்ரோமன் WWE return ஆகி 2 வருஷம் ஆச்சு, எதுக்குமே யூஸ் பண்ணலை, சும்மா தான் வச்சுருக்கிறாங்க. 2020 பார்த்த பிரான் ஸ்ட்ரோமன் இப்போ இல்லை. பிரான் ஸ்ட்ரோமனையும் WWE ஒழுங்காக யூஸ் பண்ணுறது கிடையாது. அவருக்கு இப்போதைக்கு வைரஸ் நோய் ஏற்பட்டிருக்குது. அதனால் WWE பார்த்தீங்கன்னா அவரை வீட்டில் ரெஸ்ட் எடுக்க சொல்லிக்கிறாங்க. அந்த வைரஸ் காய்ச்சல்னால பிரான் ஸ்ட்ரோமன் பார்த்தீங்கன்னா 10 இட குறைஞ்சிட்டாராம். இப்போலாம் க்யூர் ஆகிட்டு இன்னும் 2 வாரத்தில் பழக்கம் போல் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறதுக்கு பிரான் ஸ்ட்ரோமன் ரெடி ஆயிடுவார். பிரான் ஸ்ட்ரோமனை WWE வந்து ஹெவி வெயிட் சாம்பியனால் ஆக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரை ஒரு மிட்கார்ட் ஹீட்டில் கூட ஒழுங்காக கட்ட மாட்டேங்காங்க WWE. இப்போ Roman Reigns ஹீல் கேரக்டர் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு குயினோ அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. மிஸ்டர் குயினோ, Roman Reigns வந்து WWEல ஆரம்பத்தில் ஒரு ஃபேஸ்டன் கேரக்டர் தான் இருந்தார். அதுக்கப்புறமா ஒரு ஹீல் கேரக்டர் ஆகும்போது கிட்டத்தட்ட 1300 நாட்களுக்கு மேலே அவரும் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் இருந்தார். Roman Reigns பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது சொன்னது 1300 நாள் எவ்வளோ நாள் சாம்பியனாக இருந்தாரோ அது நாள் வரைக்கும் ஹீல்டனாக இருந்தார். ஏன்னா Roman Reigns ஹீல்டன் ஆகி ஒரே வாரத்தில் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆகிட்டார். அப்போதைக்கு யூனிவர்சல் சாம்பியனாக இருந்தார். இப்போ தான் அவர் சோலோ சிகோவா கூட ஃபியூடில் ஃபேஸ் தானே மாதிரி இருக்கார். மீண்டும் ஹீல்டன் ஆகிறத ரசிகர்கள் விரும்ப மாட்டாங்க. உண்மைதாங்க, ரசிகர்கள் மத்தியில் Roman Reigns இப்போ ஃபேஸ் தான் ஆகிறதுக்கு பிடிச்சிருக்குது. ஹீல் கேரக்டர் ஆகிறத அதிகமாக நேசிக்க மாட்டாங்க. அதனால் அது இப்போதைக்கு ஹீல் கேரக்டராக வாய்ப்பு இல்லை. மேபி ஃபியூச்சரில் வேணால் சான்ஸ் இருக்குது. ராண்டி எப்போ வருவார்? ஓல்டு நெக்ஸஸ் 2019 ரீயூனியன் ஆகுமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கமெண்ட்ஸை ஒரே நேரத்தில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராண்டி ஆர்டனை பற்றி பார்க்கலாம். ராண்டி ஆர்டனை பொறுத்த வரைக்கும் கெவின் ஓவன்ஸ் கூட ஏற்பட்ட சண்டையில் அவருக்கு இன்ஜுரி ஆகி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி டபிள்யூபிள்யூட ஸ்டோரியில கிளப்பிட்டு இருக்காங்க. இதனால் கோடி ரோட்ஸ்க்கும் கெவின் ஓவன்ஸ்க்கும் நல்லா ஸ்டோரி போகுது. இப்போ ராண்டி ஆர்டன் எப்போ ரிட்டர்ன் ஆவாருன்னு கேட்டிங்கன்னா, ராண்டி ஆர்டன் வந்து இப்போ நடக்க போகிற ராயல் ரம்போ 13 மேன் ராயல் ரம்போ இருக்குல்ல, அதில் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்குது. 13 மேன் ராயல் ரம்பில் ராண்டி ஆர்டனுக்கான ஒரு சீட் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராண்டி ஆர்டன் மேபி பார்த்தீங்கன்னா அதில் கெவின் ஓவன்ஸ் எலிமினேட் பண்ணி கெவின் ஓவன்ஸ் கூட ஒரு ஸ்டோரி லைன் போய் wrestlemania வில் கெவின் ஓவன்ஸ் வர்சஸ் ராண்டி ஆர்டனுக்கான மேட்சுக்கான ஸ்டோரியை டெவலப் பண்ணலாம். இந்த வருடம் ராயல் ரம்போ ராண்டி ஆர்டன் ரசிகர்களுக்கு ஒரு முக்கியமான வருஷம், அதனால் வெயிட் பண்ணி காத்துக்கிடுங்க.
2010 ஒயிட் பேரட் கேரக்டரில் இருந்த நெக்ஸஸ் சிஎம் பங்கிட்டு தலைமையில் இருந்ததில்லை, ஒயிட் பேரட் கேரக்டரில் இருந்த நெக்ஸஸ் ரீயூனியன்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. இதில் இருக்கிறதுல யாரெல்லாம் டபிள்யூபியில் இப்போதைக்கு இருக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போதைக்கு இந்த லிஸ்ட்டில் இருக்கிறதுலையே டபிள்யூபியில் இருக்கிறது ஒயிட் பேரட் மட்டும்தான். அவரும் டோட்டலி ரெஸ்லிங் கேரியரை விட்டுட்டு கமெண்ட்ரி பக்கம் போய் உட்காந்துருக்காரு. மற்ற எல்லாருமே ஒவ்வொரு மூலையில் ஒவ்வொரு டிவிஷனில் எல்லாருமே வேறு வேறு கம்பெனிக்கு போயிட்டாங்க. இதில் 2 பேர் வந்து ஏடபிள்யூக்கு போயிட்டாங்க. இவங்க எல்லாருமே ரீயூன் ஆவதுக்கு வாய்ப்பு இல்லை. நெக்ஸஸ் மீண்டும் ரீயூன் ஆகாது. ஒருவேளை இவங்களுக்குள்ளேயே பேசி எடுத்து ஒரு ஒரு பக்ரி பார்க்லேயோ அல்லது வேறு ஏதாவது இடத்துலையோ யூனியன் ஆகலாம். அதுக்கு அவங்க மனசு வைக்கணும். Cody Rhodes versus Roman Reigns versus Cena undisputed universal championship match நடக்குமா? wrestlemania 41 ராண்டி ஆர்டனுக்கு மேட்ச் இருக்குமா? 41 ராண்டி ஆர்டன் வெர்சஸ் கெவின் ஓவன்ஸ்க்கு மேட்ச் இருக்குது. ரோமன் விசிஸ் சீனா வெர்சஸ் கோடிக்குள்ளே ட்ரிபிள் த்ரெட்டாலாம் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க வாய்ப்பு இல்லை. அதனால் இதை என்ன மறந்துடுங்க. வேணா கோடி வெர்சஸ் சீனா நடக்கலாம். ப்ரோ, டபிள்யூபி சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்ஒர்க்கில் கான்ட்ராக்ட் மார்ச் எண்டு ஆகுது, ஏப்ரல்லேருந்து டிவியில் ரெசல்மேனியாவை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரெசல்மேனியாவை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம டிவியில் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நெட்ஃப்ளிக்ஸில் ரீசார்ஜ் பண்ணணும். ரீசார்ஜ் பண்ணதுக்குமா அதுக்கு முக்கியமான விஷயம் நம்மள்ட்ட ஸ்மார்ட் டிவி இருக்கணும். ஸ்மார்ட் டிவியில் நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கணும். அதன் மூலிமா நீங்கள் டிவியில் டபிள்யூ பார்க்கலாம். எதுவுமே இல்லாட்டால் நீங்கள் செல்லில் தான் பார்க்கணும். செல்லில் கூட நீங்கள் வாட்ச் ப்ரோ wrestling.com மாதிரியான இதிலெல்லாம் ஃப்ரீயாக பார்க்கலாம். இல்லைப்பா நமக்கு நேர்மையாக எந்த தொந்தரவும் இல்லாமல் லைவாக பார்க்கணும் அப்படின்னா சோனி லிவ்லலாம் இதுக்கப்புறம் பார்க்க முடியாது. WWE Raw, SmackDown, NXT, wrestlemania பெரிய பெரிய ஈவெண்ட்டு கூட நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்க்க முடியும். நம்ம மாற சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் டிவியில் பார்த்துட்டீங்களா, இதுக்கப்புறமா ஆப்பில் பாருங்கன்னு. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரா, ஸ்மாக்டவுன், NXT மூணுத்தையுமே நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில் தான் பார்க்க முடியும். என்னடா தலையில் போடுற ரா மட்டும் தானே நெட்ஃப்ளிக்ஸு அப்படின்னு கேட்டிங்கன்னா, டபிள்யூ வந்து யூஎஸ்ஏல மட்டும்தான் ராவை வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கும் ஸ்மாக்டவுனை யூஎஸ்ஏக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸ்மாக்டவுனை அதாவது வேறு வேறு சேனல். ஆனால் இந்தியாவில் அப்படி இல்லை. ஏன்னா இந்தியாவில் வந்து யூஎஸ்ஏ நெட்வொர்க்கும் டெலிகாஸ்ட் பண்ணல, அதே மாதிரி ஃபாக்ஸ் நெட்வொர்க் எதுவுமே டெலிகாஸ்ட் பண்ணல. இந்தியாவில் சோனி சூப்பர் ஸ்கோர் நெட்வொர்க் டெலிகாஸ்ட் பண்ணுறதுனால ராஸ் மட்டும் நெக்ஸ்ட் மூணுத்தையுமே அவங்கள்ட்ட கொடுத்தாங்க. இப்போ அந்த மூணுத்தோடைய டீலிங் முடியுது. அதனால் நெட்ஃப்ளிக்ஸ் தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. டிவியில் பார்க்குறத விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில் தான் பார்க்கணுமா? வேணா டிவியில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இதை மார்க்கெட்டிங்கை அறிமுகப்படுத்தலாம். எப்படி இந்தியாவில் வந்து பேடிஎம், யூபிஐலாம் ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டிங்காக வந்ததோ அதே மாதிரி இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் படம் பார்க்கலாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய லீகிங் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை இன்னும் கொஞ்சம் பாப்புலர் ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது இன்னும் 10 வருஷத்தில் சொல்கிறாங்க, இந்த ஓடிடி தான் பெரிய ஃபார்மிங்கில் இருக்க போது ஓடிடியில் தான் எல்லாருமே பணம் காசு கொடுத்து பார்க்க போகிறோம், சேனல்லாம் பார்க்க போகிறது இல்லை. சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா? அப்படி பண்ணால் டைமை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து டிசம்பர் 14ஆம் தேதியே முடிஞ்சிச்சு. பட் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஒன்று நடக்குது. அதோடைய டேட் அண்ட் டைமை இன்றைக்கி இன்னும் டபிள்யூ வந்து இந்தியாவில் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணலை. இந்தியாவில் ஒரு வேளை டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கன்னா அதை பற்றி நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கும். எனக்கும் கிடச்சிது டெலிகாஸ்ட் பண்ணுவாங்கன்னு. ஏன்னா இப்போதைக்கு டெலிகாஸ்ட் பண்ணுற NBC இந்தியாவில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களாம். அதனால் டேட் அண்ட் டைம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக ஃபோனில் பார்க்குறதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்காது ப்ரோ, டிவியில் பார்க்குறது தான் உனக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதத்தோட ராயல் ராம்போ டிவியில் பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க. நெட்ஃப்ளிக்ஸை கண்டிப்பாக நீங்கள் ராயல் ரம்போவில் டிவியில் பார்க்கலாம். ஏன்னா அப்போ வந்து கான்ட்ராக்ட் வந்து சோனியில் தான் இருக்கும். ஒருவேளை மார்ச்சுக்கு அப்புறமா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இல்லைப்பா நாங்கள் டிவியிலே நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணிக்கோங்க, அதாவது சோனி ஸ்போர்ட்ஸில் லைவாக வேண்டாம், எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணிக்கோங்க, லைவாக மட்டும் நாங்கள் ஆப்பில் டெலிகாஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தாலும் டிவியில் பார்க்குற திருப்தி தனி திருப்தி. ஸோ அதனால் ஃபேன்ஸ் கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. அதுக்கு டீலிங் போடுறாங்களான்னு தெரியல. இப்போதைக்கு கிடச்சிருக்கிற நியூஸ் படி நெட்ஃப்ளிக்ஸ் தான் முழுக்க முழுக்க எல்லாத்தையுமே வாங்கியிருக்கிறாங்க. அதனால் நெட்ஃப்ளிக்ஸில் தான் தற்போதைக்கு வாங்க முடியும். அங்கிள் ஹவுடி ஹீல் கேரக்டர் பண்ணுவாரா, அப்படி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரோமன் மறுபடியும் சாம்பியன் ஆவாரா, அதுக்கான கேள்வியை நான் ஆன்சர் பண்ணிட்டேன் brother. First uncle Howdy character வந்து WWE உப்புக்கு ஜப்பானாக தான் வச்சுருக்காங்க. என்ன தான் பார்த்தீங்கன்னா அங்கிள் ஹவுடி கேரக்டர் வந்து பிரே ஒயிட்டோட தம்பி பி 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 அப்படின்னு போட்டாலும் எதுக்குமே யூஸ் ஆகலை. அங்கிள் ஹவுடி கேரக்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு டீம் பவர்ஃபுல்லாக இருக்குது, அவர் பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, அவ்வளோதான். அவரை வச்சு எந்த யூஸும் WWE பண்ணலை. ஓப்பனாக சொல்லணும்னா பிரே ஒயிட்டுக்கிட்ட இருந்த அத்தன்டிக் திறமைகள் அங்கிள் ஹவுடிக்கிட்ட இல்லை. ஃபைட்டிங் ஸ்டைலை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஜாக் கேபிள் கூட ஒரே ஒரு மேட்ச் தான் விளாண்டாரு, அதுலேயும் மொக்க மேட்ச்சு. அது மட்டும் இல்லாமல் ஜாக் கேபிள் கூட மேட்ச்லேயே தோற்று போயிட்டார். இவர் ஒரு மிட்கா டிவிஷனில் தான் காட்டுறாங்க, மெயின் டிவிஷனில் காட்டலை. அதாவது ஃபீல்டு வந்து மெயின் டிவிஷனில் யாருமே எதிர்கொள்ள முடியாத ஒரு நபராக இருந்தார். இவர் மிட்கா டிவிஷனில் தோக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கார். அப்புறம் Roman Reigns ராயல் ரம்பில் வின் பண்ணி wrestlemania வில் சாம்பியன் ஆவாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. யார்? 10A2 மோகனு ஐயா, மோகனு மோகனே, அந்த பேர் நல்லா இருக்குல்ல. Roman Reigns ராயல் ரம்பில் பங்கேற்கிறாரு. ஒருவேளை அதில் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக wrestlemania வில் சாம்பியன் ஆகலாம். அடுத்த கேள்வியை பற்றி பார்க்கலாம். ரோமனுக்கு அடுத்த ஆப்போனண்ட் யார் ப்ரோ? சிஎம் பாங்கு விசேஷ சோலோசிக்கு டீம் பண்ணுவாங்களா, ஜேக்கப் பாட்டு டேன் பண்ணுவாரா அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க. Roman Reigns சொல்லி அடுத்த ஆப்போனண்ட் வந்து wrestlemania வில் Roman Reigns வெர்சஸ் சிஎம் பாங்குக்குள்ளே மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. சோலோசிக்காவா அவ்வளோதாங்க. சோலோசிக்காவும் சிஎம் பாங்கும் டீம் அப்பெல்லாம் பண்ண மாட்டார். பட் ஆனால் CM Punk versus Roman Reigns match wrestlemania வில் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயமும் இருக்குது. WWE பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஃப்யூச்சரில் ரோமன் ரெயின்ஸ்க்கான பிளானை சிஎம் பாங்க் கூட வச்சிருக்கிறதுனால சாம்பியன்ஷிப் பக்கம்லாம் கொண்டு போக போகிறது கிடையாது. சோலோ சிகாவோட டேனிங்கை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்த கேள்வியை பற்றி பார்க்கலாம். ப்ரோ பிராக் ரிட்டர்ன் சூன். பிராக்கோட ரிட்டன் ஆக்சுவலி ஒருத்தர் கமெண்ட் கேட்டிருந்தார் Brock Lesnar பற்றி பெருசாக. நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு பதிலாக தெரியாமல் மியூட் பண்ணி விட்டேன், அதனால் மறந்துட்டு இந்த கமெண்ட் தெரியாது. Brock Lesnar ரிட்டனாக Brock Lesnar ஃபேன்ஸ் எல்லாம் ராயல் ரம்பில் பெரிதும் எதிர்பார்க்குறாங்க. ராயல் ரம்புக்கு Brock Lesnar கண்டிப்பாக ரிட்டன் ஆவார், அவரை மீண்டும் பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு கிடச்சிருக்க செய்திப்படி Brock Lesnar ராயல் ரம்புக்கு ரிட்டன் ஆக போகிறது கிடையாதான். ஃபேன்ஸ் யாராவது ராயல் ரம்பு ரிட்டன் ஆகிறத நீங்கள் இப்போ எதிர்கொண்டு பார்க்குறீங்கன்னா பார்க்காதீங்க. ஏன்னா ராயல் ரம்புக்கு Brock Lesnar ரிட்டன் ஆகிறது வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ப்ரோ சோலோ சிகாவா ரோமனும் டீம் அப் சேருவாங்களா? அதான் ரோமனை தான் ரோமனண்டான்னு போட்டிருக்காரு. யார்? முகமது ஐயா. இப்போ Roman Reigns வந்து சிங்கிளாக தான் இருக்கார். ஆனால் அவர் எப்படி பிளட் லைன் கூட ரீயூனியன் ஆனாரோ அதே மாதிரி ஃப்யூச்சரில் சோலோ சிகா கூட ரீயூனியன் ஆகலாம். ஏன்னா ரோமன் ரெயின்ஸோட வாயாலே சொல்லியிருக்காரு ஃபியூச்சர் ட்ரைபல் சீஃப் சோலோ சிகாவா தானே. அப்போ கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க. அதுக்கான நாட்கள் கூடிய சீக்கிரம் காத்திருக்குது. ரோமன் ரெயின்ஸ்க்கு அடுத்து தான் அந்த ஊலாஃபலா மாலையை வாங்குறது நம்ம சோலோ சிகாவாக தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக Roman Reigns and Solo Sikoa ஃப்யூச்சரில் ரீயூனியன் ஆகலாம். அடுத்த கேள்வியை பற்றி பார்க்கலாம். wrestlemania ராக்குக்கு மேட்ச் இருக்குமா? இதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ராக் வந்து இந்த வருடம் wrestlemania டைமில் ஷூட்டிங்கில் பிஸியாக இருப்பார். மேபி wrestlemania வில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்பியரன்ஸ் கொடுத்து ரசிகர்கள் மத்தியில் is the மேல் ராக் the rock அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரிட்டன் ஆக வாய்ப்பு இல்லை. ஓகே, இன்றைக்கான கமெண்ட்ஸுக்கு நான் நல்லாவே ஆன்சர் பண்ணிட்டேன். அடுத்த வாரம் சந்திக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை தான் வீடியோ போடுவோம். இன்றைக்கி திங்கக்கிழமை போட்டிருக்கேன், சாரி. தொடர்ந்து வீடியோ பார்க்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.